யூடியூப் சேனல் நம்ம கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் காவிரி ஆறு பார்க்க போகிறோம் இன்றைக்கி. காவிரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் குடகு மலையில் தலைக்காவிரி அப்படிங்கிற இடத்துல உற்பத்தியாகி சுமார் 800 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாய்கிறது. இந்த காவிரி ஆறு தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். ஓகேங்களா? இது கர்நாடகாவில் இரண்டாக பிரிந்து சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டினம், அதாவது கர்நாடகாவில் ஒரு ஸ்ரீரங்கப்பட்டினம் இருக்குது. அந்த மாதிரி சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய புனித ஆற்றுத்தீவுகளை உருவாக்குது. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா தமிழ்நாட்டில் நுழைந்து தொடர்ச்சியான மற்றும் குறுகலான மலையிடுக்கள் வழியாக ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியை வந்துட்டு நமக்கு இது உருவாக்கி தருகிறது. அப்புறம் திருச்சிராப்பள்ளிக்கு நுழைவதற்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் மற்றும் காவிரி என இரண்டு பிரிவுகளாக பிரியுது. ஓகேங்களா? எங்க ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் மற்றும் காவிரி என இரண்டு பிரிவுகளாக பிரிந்து இறுதியில் பூம்புகார் என்ற இடத்துல வங்கக்கடலில் கலக்கிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? காவிரி ஆறு அப்படிங்கிறது குடகுமலையில் உள்ள தலைக்காவிரி அப்படிங்கிற இடத்துல உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தோம். சுமார் 800 கிலோமீட்டர் நீளத்துக்கு இது பாயுது. இந்த காவிரி ஆறு தென்னிந்தியாவில் நம்ம கங்கைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கர்நாடகாவில் ரெண்டாக பிரியுது. அது சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டினம். அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியை உருவாக்குது. அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளிக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் மற்றும் காவிரி என இரண்டு பிரிவுகளாக பிரிஞ்சு இறுதியில் இது பூம்புகார் என்ற இடத்துல வங்கக்கடலில் கலக்கிறது. இதே மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.